திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக 50க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் அணைப்பட்டி ஒன்றிய பகுதிகளில் ஊராட்சி செயலாளர் மாற்றுத்திறனாளிகளை காலை முதல் மாலை வரை பணி செய்ய கூறுகின்றார். மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசின் விதிப்படி காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரையே பணி செய்யலாம். இருந்தபோதிலும் ஊராட்சி செயலாளர் மாலை 4 மணி வரை இவர்களை வேலை பளு கொடுப்பதினால் மன உளைச்சலுக்கு ஆளான மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியரிடமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் மனுக்கள் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இன்று காலை திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக 50க்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி அலுவலக நுழைவாயில் முன்பாக அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பினர்.
அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பாக காத்திருப்பு போராட்டம் தமிழ்நாடு முழுவதும்.